சற்று முன் திமுகவில் இணைந்தார் vijayatharani. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் modi. அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த vijayatharani தொடர்ந்து மூன்று முறை கன்னியாகுமரி மாவட்டத்திலுள்ள விளவங்கோடு சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திடீரென அவர் பாஜகவில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில் தொடர்ந்து மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற போது தனக்கு சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் செல்வ பெருந்தகை அந்த இடத்தை பிடித்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியும் அவர் குறிவைத்து காய்களை நகர்த்தி வந்தார். சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கே எஸ் அழகிரி வசம் இருந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியும் செல்வ பெருந்தகைக்கு ஒதுக்கப்பட்டது. இதனால் தமிழக சட்டமன்ற குழு தலைவர் பதவி ராஜேஷ்குமாருக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என எதிர்பார்த்தார் vijayatharani. ஆனால் காங்கிரஸ் தலைமை அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் காங்கிரஸ் கட்சி மீது கடுமையான கோபத்தில் இருந்த vijayatharani குறித்து அறிந்து கொண்டனர் பாஜக தலைவர்கள். இதனையடுத்துதான் அவரிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியில் இணைய வைத்தனர். இதற்காக பல நாட்கள் டெல்லியில் முகாமிட்டிருந்த vijayatharani ஒரு வழியாக பாஜகவிலும் இணைந்தார். கன்னியாகுமரி தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்த நிலையில் கன்னியாகுமரி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வரும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அந்த சீட்டு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்சியின் சீனியரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கன்னியாகுமரியில் தனி செல்வாக்கு இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் அதிமுக பெரு வெற்றி பெற்ற நிலையில் கன்னியாகுமரியில் வெற்றி பெற்றதற்கு காரணம் பொன் ராதாகிருஷ்ணன் என்ற தனிப்பட்ட நபரின் இமேஜ் தான் என தேசிய தலைமை நம்பியதால் அவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் போட்டியிட்டார். நாடாளுமன்ற எம்பி சீட் கிடைக்கும் என காத்திருந்த விஜயதாரணிக்கு அதிர்ச்சியே கிடைத்தது. அதற்கு பிறகுதான் விளவங்கோடு சட்டசபை தேர்தலும் நடைபெற இருப்பதால் எம்எல்ஏ சீட் விஜயதாரணிக்கு வழங்கப்படலாம் என கூறப்பட்டது. ஆனாலும் அதிலும் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்து இரண்டு வருட கால பதவியை விட்டுவிட்டு பாஜகவில் சேர்ந்தும் தனக்கு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்பதால் மிகுந்த அதிருப்தியில் இருந்தார் vijayatharani. மக்களவைத் தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய வந்த அமித்ஷாவை நேரில் சந்தித்து தனது பிரச்சனைகளை எடுத்து கூறினார். இருந்தபோதும் விஜயதாரணிக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படவில்லை. அப்போது தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை தன்னை தவிர கட்சியில் வேறு யாரும் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக சில நிர்வாகிகளை ஓரங்கொட்டியதாக புகார் நிலைந்தது. அதில் விஜயதாரணியும் ஒருவர் என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு அதிரடி மாற்றங்களை அரங்கேற்றி வருகிறார். குறிப்பாக கட்சியில் இருக்கும் சீனியர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் கட்சியில் புதிதாக பலரையும் கொண்டு வர திட்டமிட்டும் வருகிறார்கள். அந்த வகையில் நடிகை மீனா தமிழக பாஜகவில் இணைய இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் ஏற்கனவே கட்சியில் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் சரத்குமார், ராதிகா, vijayatharani உள்ளிட்டவர்களுக்கு துணைத் தலைவர் அந்தஸ்திலான பதவிகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இணையாக செல்வாக்கு எடுக்கும் விஜயதாரணியை முன்னிலைப்படுத்தும் வகையில் அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்படும் என்கின்றார்கள். மேலும் அண்ணாமலையின் கடும் எதிர்ப்பையும் மீறி நயினார் நாகேந்திரன் மற்றொரு நிர்வாகிக்கும் பதவி பெற முயற்சித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் vijayatharani பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதனால் அவரின் சட்டசபை உறுப்பினர் பதவி பறிபோனது. அதன் பிறகு தமிழக பாஜகவில் அவருக்கு பொறுப்புகள் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்தது. சமீபத்தில் மத்திய மந்திரி அமித்ஷாவை மீண்டும் டெல்லிக்கு சென்று vijayatharani நேரில் சந்தித்து பேசியிருந்தார். கட்சி பொறுப்பு தொடர்பாக அவர் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக அப்போது பேசப்பட்டது. ஆனால் தற்போது வரையில் பாரதிய ஜனதா கட்சியில் விஜயதாரணிக்கு பொறுப்புகள் ஏதும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட விஜயதாரணியும் கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டது. அதேபோல் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பெயர்கள் நிகழ்ச்சியில் அறிவிக்கப்பட்டன. அதிலும் விஜயதாரணியின் பெயர் இடம்பெறவில்லை. இதனால் அவர் ஏமாற்றம் அடைந்ததாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் கூட முழுமையாக இல்லாத சூழ்நிலையில் அத்தனை கட்சிகளும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றன. இந்த முறை பாஜக தரப்பில் கூடுதல் இடங்களில் வெல்ல வேண்டும் என்பதில் அமித்ஷா குறியாக இருக்கிறார். இதனால் செல்வாக்குமிக்க வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு சீட் கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த மாவட்டத்தில் மட்டும் நாகர்கோவில், பத்மநாபபுரம் மற்றும் விளவங்கோடு ஆகிய தொகுதிகள் குறிவைத்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக செல்வாக்கு இருந்தாலும் பாஜகவும் வேகமாக வளர்ந்து வருகிறது. இதனால் விளவங்கோடு தொகுதியில் விஜயதாரணியை மீண்டும் களமிறக்க பாஜக ஆலோசனை செய்தும் வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தல் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தல் வரை தொடர்ச்சியாக மூன்று முறை விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் போட்டியிட்டு வென்றவர்தான் vijayatharani. ஆனால் எம்பி சீட் கோரி நீண்ட மாதங்களாக காங்கிரஸ் தலைமையை நாடி வந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சி கண்டுகொள்ளாததால் திடீரென நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் இணைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு பிறகுதான் விஜயதாரணிக்கு எம்பி சீட் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜக கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து தமிழக பாஜக நிர்வாகிகளின் பட்டியலில் கூட vijayatharani பெயர் இடம்பெறவில்லை. அதே போல நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்தாலும் விஜயதாரணிக்கு பாஜக தலைமை எந்த பொறுப்பையும் அளிக்கவில்லை. இதனால் vijayatharani அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மீண்டும் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும் என்று பாஜக தரப்பில் உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் vijayatharani மீண்டும் சட்டசபை தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை. அதே போல விளவங்கோடு தகுதி தனக்கு சாதகமாக இல்லாததாக vijayatharani கருதுகிறார். இதன் காரணமாக தேசிய பொறுப்போ ஆணையோ அல்லது வாரிய பொறுப்பையோ vijayatharani எதிர்பார்ப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறி வருகிறார்கள். ஏன் vijayatharani விளவங்கோடு தொகுதி வேண்டாம் என்று கூறுகிறார் என்று விசாரித்த போதுதான் ஒரு தகவல் கிடைத்தது.
அதாவது தற்போது அதிமுகவும் சரிபாதியாக பிரிந்துள்ளது. அதேபோல் நடிகர் விஜய் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பித்து அவரும் தேர்தலில் களமிறங்குவதால் விளவங்கோடு தொகுதி திமுகவின் வெற்றிக்கு சாதகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பயத்தில்தான் விளவங்கோடு தொகுதியும் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட உள்ளதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில்தான் திடீரென இந்த பாஜகவும் வேண்டாம், modi யும் வேண்டாம் என்று vijayatharani முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் அவர் திமுகவில் இணைய திட்டமிட்டிருக்கிறார். அதற்கேற்றாற்போல் திமுகவின் மூத்த அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தையும் vijayatharani நடத்தியிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் மிக விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து vijayatharani திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி vijayatharani திமுகவில் இணைந்தால் அவருக்கு மிக உயர்ந்த பதவி முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் விஜயதாரணியிடம் அவருடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை ஒன்றாக திமுக கட்சியில் இணைக்கவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக விளவங்கோடு தொகுதியில் போட்டியிடுகிறோமோ இல்லையோ, திமுகவின் எம்பி பதவியை கைப்பற்றவும் vijayatharani முயற்சி எடுத்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த விஜயதாரணிக்கு ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி திமுகவின் எம்பி பதவியை கைப்பற்றுகிறாரா vijayatharani? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.